என்ன வா வாங்க இன்றைக்கி வந்து என்ன சமைச்சோன்னு பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு கதம்ப சட்னி வச்சுக்கலாம் காலையில். இப்போ தக்காளி, காஞ்ச மிளகா, இது வந்து சீரகம், அந்த வெயிலுக்கு சீரக தண்ணி போட்டுறோம். இப்போ நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டு தக்காளி ஒரு ரெண்டு வச்சுக்கோங்க, பச்சை மிளகா, கொத்தமல்லி, புதினா, பூண்டு, சின்ன வெங்காயம் எல்லாம் வச்சுக்கணும். இது நல்லது இந்த வெயில் காலத்துக்கு. இந்த இந்த மாதிரி கதம்ப சட்னி வச்சு சாப்பிட்றோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால நான் இது செய்கிறேன். இப்போ ஒரு காஞ்ச மிளகா ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துங்க, பூண்டு போட்டுங்க, நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டா நல்லாயிருக்கும். இப்போ சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, தக்காளி, இப்போ வந்து கொத்தமல்லியும் புதினாவும் போட்டுங்க. கடைசியில் புளி கொஞ்சம் போட்டுங்க, நல்லாயிருக்கும். சில பேர் வெல்லம் கூட கொஞ்சம் ஒரு பீஸ் சேர்ப்பாங்க, நான் சேர்க்கலை, எனக்கு பிடிக்காது. இப்போ நல்லா அடிச்சுட்டு மறுவாட்டி எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு தாளிச்சிட வேண்டியதான். சுவையான கதம்ப சட்னி ரெடி. இப்போ கொஞ்சம் தோசை ஊற்றிடலாம். நல்லாயிருக்கும் இந்த தோசைக்கும் இந்த கதம்ப சட்னியும் சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டில் தேங்காய் சட்னினா அவ்வளோவா சேர்க்க மாட்டாங்க. இந்த கதம்ப சட்னி, இந்த பூண்டு கார சட்னி வந்து இந்த வெயிலுக்கு ஆகாதுன்ட்டு நான் அந்த இது மாதிரி இந்த இலத்தழைகளையெல்லாம் போட்டு இந்த ஒரு கதம்ப சட்னி வச்சுக்குவேன் வெயில் காலத்துக்கு மட்டும். இப்போ முட்டை தோசை ஊற்றிக்கலாம். ஒரு முட்டையை ஊற்றிக்கிட்டு இதில் மிளகு, சீரகம், கொஞ்சோண்டு சோம்பு மூணு அடித்து வச்சுருக்கேன் நான். அந்த இதை போட்டு நல்லா இது பண்ணிவிட்டு நல்லா இப்படி தடவி விட்டுறணும். நல்லா தடவி விட்டுட்டோம்னா எங்கும் பரவிடும். அது வெயில் காலத்துலலாம் ஏதாச்சும் பழைய சோறு மோர் போட்டு இருந்தாலே தேவலான்னு வருது. தோசை இதெல்லாம் அப்படியே சாப்பிடவே பிடிக்க மாட்டேங்குது. எல்லாம் சாப்பாடெல்லாம் குறைஞ்சிருச்சு. இப்போ இந்த இதை வந்து போட்டுக்கணும். இந்த மிளகு, சீரகம், சோம்பு அந்த தூள் அடித்தது தூவிக்கணும். தூவிக்கிட்டு கொஞ்சோண்டு மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கணும். உப்பு கொஞ்சம் போட்டுக்கிட்டு மூடி வச்சிட வேண்டியதான். உப்பு கொஞ்சம் போட்டுங்க. சுவையான முட்டை தோசை ரெடி. மூடி வச்சிட வேண்டியதான். கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம் கொழியோர. இப்போ வந்து நம்ம வந்து காலையில் டிஃபன் முடிஞ்சிச்சு. இப்போ லஞ்சு என்ன பண்ணலாம், சால மீன் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இது குழம்பு சூப்பராக இருக்கும். சால மீன் ஸ்லாம்பு அதிகமாக இருக்கும். அது வந்து இந்த இது நல்லா இது பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணுறது தான் கொஞ்சம் இது. மற்றபடி குழம்பு சூப்பராக இருக்கும்.
இப்போ ஒரு cucumber juice போட்டுடலாம். இப்போ ஒரு வந்து நான் ஒரு வெள்ளரிக்காயை வந்து அரிசி இப்போ உல வச்சுருக்கேன். அரிசி இது பண்ணிவிட்டு இதெல்லாம் வந்து குழம்பு கூட்டி வச்சுருக்கேன். இப்போ ஜூஸு ஒன்று போட்டுருவோம். இப்போ வந்து இந்த சாலை மீனை வந்து அரிஞ்சு கட் பண்ணி வச்சுட்டேன். குழம்பு கூட்டிட்டேன். இப்போ அதுக்கு வந்து இந்த வெள்ளரிக்காய் ஜூஸுக்கு வந்து ஒரு லெமன் பறிச்சுக்கலாம். இது நல்லாயிருக்கும். இந்த ஜூஸு போட்டோம்னா சூப்பராக இருக்கும். இந்த பச்சை மிளகா மட்டும் குழம்புக்கு ரெண்டு மூணு பறிச்சுக்கிறேன். சின்ன செடி தான், கொஞ்சம் காய்ச்சிருக்கு நிறையா. அதனால் ஒரு நாலு நாள் குழம்புக்கு மட்டும் இதாகும். இது இந்த அரிசி வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டோம்னா நல்லாயிருக்கும் சாப்பாடு. இங்கே பாருங்கள், ஒரு காக்கா எங்கள் வீட்டுக்கிட்ட அங்கே வந்து கூடு கட்டியிருக்குல்ல, அது உட்காந்துருக்கு பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சம் ரி ரிலாக்ஸ் ஆகிறதுக்காண்டி அதை நான் பார்த்துக்கிறது, இல்லாத சில்மிசம் பண்ணும். இப்போ வந்து இது வந்து வறுக்கிறதுக்கு வந்து இஞ்சி பூண்டு, மிளகு, சீரகம், சோம்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்புத்தூள் போட்டு பிசைஞ்சு ஒரு ஆஃப் அன் ஹவர் வச்சுருவோம் அந்த மீனில். வறுவலுக்கும் நல்லாயிருக்கும் இந்த மீன், குழம்புக்கும் சூப்பராக இருக்கும். பாருங்கள், இது வறுத்தரலாம். குழம்பு நான் முன்னாடியே போட்டு எல்லா குழம்பும் மாதிரி தான், அதனால் நான் தாளித்து ஊற்றிட்டேன். இப்போ பாருங்கள், சாதம் வடித்தாச்சு. சால மீன் குழம்பு சூப்பராக இருக்கும். இந்த குழம்பு இதுதான் பொடி மீன் தான் குழம்புக்கு சூப்பராக இருக்கும். வறுவலும் நல்லாயிருக்கும். முட்டை வாங்க சாப்பிட்லாம். இது வெயிலுக்கு வந்து நம்மளுக்கு சிக்கனு மட்டனை விட இது கொஞ்சம் பொடி மீன், சின்ன இறால் இதுவெல்லாம் வந்து நல்லாயிருக்கும் நம்ம குழம்பு வைக்கிறதுக்கு. குழம்பு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், நல்லா ஜீரணமாகும். அதனால் வந்து இதுதான் இந்த தேவலாம். சும்மா ஹெவி ஃபுட்டெல்லாம் வந்து பயமாக இருக்குது இந்த வெயில் காலத்தில் சாப்பிட்றதுக்கு. இதெல்லாம் ஒன்றும் செய்யாது, சின்ன மீன் பொடியெல்லாம் ஒன்றும் பண்ணாது. இப்போ இது வந்து இந்த வெள்ளரிக்காயை வந்து முழுசாகவே தோல் சீவாமல் நல்லா கட் பண்ணி வச்சுக்கணும். நல்லா கட் பண்ணி வச்சுட்டு இப்போ ஒரு நல்ல இஞ்சி பீஸ் வந்து பெரிய பீஸாக நல்லா நீள நீளமாக கட் பண்ணணும், இல்லைன்னா அடிப்படாதில்ல. அதனால் ஒரு பத்து பதினஞ்சு மிளகு போட்டுக்கணும். கொஞ்சோண்டு கல் உப்பு போட்டுக்கணும். நான் நாலு டம்ளருக்கு போடுறேன். நான் போட்டுட்டு நல்லா வந்து இதை நல்லா கொஞ்சம் இதை நல்லா அடித்து கொண்டு வந்துடணும். அடித்து கொண்டு வந்து இது இதில் கழுவுனது மாதிரியே தண்ணி ஊற்றி எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு நல்லா தண்ணி ஊற்றி ஃபில்ட்ரு பண்ணிக்க வேண்டியதான். நல்லா நாலு நாலு கிளாஸு ஒரு வெள்ளரிக்காயில் நாலு கிளாஸு தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம், நல்லாயிருக்கும் அது. ஏன்னா நிறையா நம்ம இஞ்சி மிளகு எல்லாம் போடுறோம்ல, அதனால் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். நல்லா ஃபில்ட்ரு பண்ணிக்கிட்டு ஒரு லெமன் புழிஞ்சு ஊற்றிக்க வேண்டியதான்.
இது பாருங்கள், நான் ஒரு லெமன் பறிச்சுட்டு வந்தேன்ல, அதை புழிஞ்சு ஊற்றிக்க வேண்டியதான். சூப்பராக இருக்கும். இது வந்து நம்ம வந்து சிக்கன் குழம்பு மட்டன் குழம்பெல்லாம் சாப்பிட்டு செரிமானம் ஆகாமல் இருக்குது அப்படின்னாலும் சூப்பராக இருக்கும். இது வந்து குடிச்சிட்டோன்னா உடனே ரிலீஃப் கிடைக்கும். நல்லா உடனே ஏப்பம் வரும், நல்லாயிருக்கும். நல்லா கலக்கிட்டு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். குடிக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வெயில் காலத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஐஸ் வேணுங்கிறவங்க போட்டுக்கலாம். நான் ஐஸு போடலை, ஏன்னா இது சளி கிளி பிடிச்சிக்கிறது என்னமோன்ட்டு ஐஸு போடலை நான். ஏன்னா போடலாம் வேணா, மிளகெல்லாம் போட்டிருக்கோம்ல, இஞ்சி மிளகெல்லாம் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். உங்களுக்கு மேலே கூட புதினா கூட ஒரு கொஞ்சம் போட்டு அடிக்கிறேன்னா அடிச்சுக்கலாம். சுவையான cucumber juice ரெடி. வாங்க குடிக்கலாம். இப்போ வந்து நான் வந்து ஜவ்வரிசி வடகம் பண்ணுறதுக்கு வந்து ஜவ்வரிசி வந்து ஒரு கால் கிலோ அரை மணி நேரம் ஊற போட்டிருக்கேன். ஒரு இது தண்ணி கூட போனாலும் பரவாயில்ல, நான் அரை குக்கருக்கு தண்ணி வச்சுருக்கேன். அது நல்லா கொதித்த பிறகு இந்த ஊற வச்சுருந்த ஜவ்வரிசி எடுத்து போட்டுக்கணும். இப்போ வந்து பத்து மிளகாவும் ஒரு பெரிய ஸ்பூனால் ஒரு ஸ்பூனு சீரகமும் போட்டு கரகரப்பாக அடித்து கொண்டாந்து இதில் போட்டுறணும். பெருங்காயம் போட்டுங்க, பெருங்காயம் கல் உப்பு போட்டுக்கணும். நல்லா போட்டுட்டு நல்லா கொதித்தோடனே சிம்மில் வச்சிடணும். அடி பிடிக்கும் பார்த்து நல்லா கிண்டி விட்டுட்டு இப்போ நைட்டு ஆறினோடனே காலையில் கொண்டாந்து ஊற்றிடணும். ஒரு பிளாஸ்டிக் சீட்டு விரிச்சிட்டு இது பாருங்கள், நல்லா வெந்திருக்கு, வெந்து ஆறி இருக்குது. நல்லா ஒரு அப்பளம் சைஸுக்கு ஊற்றிட வேண்டியதான். அப்படியே இந்த பிளாஸ்டிக் சீட்டில் ஊற்றினா தான் நல்லா எடுக்கிறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். அப்படியே வச்சு ஊற்றிட வேண்டியதான். அழகழகாக ஒரே ரவுண்டாக ஒரே சைஸாக ஊற்றிட்டோன்னா அப்படியே பொரிக்கையில் அப்பளம் மாதிரி எடுக்கலாம். இது மீதம் இருந்துச்சு நான் சாலில் வந்து புழிஞ்சிட்டு ஈர துணி ஈரம் பண்ணி புழிஞ்சிட்டு வச்சுருக்கேன். இது காக்காய்க்காண்டி நான் கொடையை விரித்து வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், மறுநாள் காலையில் வந்து நான் வீட்டுக்குள்ளே வச்சுருந்துட்டு காலையிலே பிரிக்கிறேன். பிரித்தோடனே நல்லா வந்துருச்சு பாருங்கள். நல்லா மறுநாள் இந்த தட்டில் போட்டு நல்லா வெயிலில் காய வச்சுட்டேன். நல்லா காஞ்சிருச்சு. இப்போ ஒரு டப்பாவில் எடுத்து போட்டு வச்சுக்க வேண்டியதான். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சோடனேயும் இந்த வடகத்தை எடுத்து போட்டு பொரிச்சோம்னா சூப்பராக வந்துடும். சுவையான ஜவ்வரிசி வடகம் ரெடி. இது வந்து சாம்பார் சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். தொட்டுக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வெயில் காலத்தில் இது செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு மழை காலத்துலலாம் யூஸ் ஆகும். நிறையா போட்டு வச்சுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது, அப்படியே இருக்கும். நம்ம போய் இது இந்த ஜவ்வரிசி வடகத்தை போட்டு வச்சோம். ஜவ்வரிசியும் நம்மளுக்கு ரொம்ப நல்லது. இதில் வந்து நல்ல ஜீரணத்துக்கு வந்து சீரகம் பெருங்காயம்லாம் நல்லா சேர்த்துருக்கோம்ல, அதனால் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா எண்ணெய் காஞ்சோடனே பொரிக்கணும், அப்போ தான் வந்து அது நல்லா பொரியும். இந்த பாருங்கள், நான் மீதத்தை டப்பாவில் போட்டு வச்சுருக்கேன், அப்படியே இருக்கும். பாருங்கள், பொரிச்சோடனே சூப்பராக இருக்கும். வாங்க சாப்பிட்லாம். நைட்டுக்கு வந்து தோசையும் சால மீன் குழம்பும் வச்சு ஓட்டியாச்சு இன்றைக்கி பொழுது. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா.